Hello friends, welcome to DTS channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வறுத்து அரைச்ச மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்த்துடலாம். ஒரு ஹாஃப் கேஜ் வந்து மட்டன் எடுத்துக்கிறேன். மட்டனை வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. குக்கரில் மட்டனை சேர்த்துட்டு மஞ்சத்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, தேவையான அளவு தண்ணியெல்லாம் சேர்த்து குக்கரில் மட்டனை நல்லா ஒரு 5 விசில் விட்டு வேக விட்டுறலாம். வறுத்து அரைக்கிறதுக்கு வந்து சோம்பு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், அதுக்கப்புறம் 7 வரமிளகா, அப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து மல்லி எடுத்துக்கோங்க, மிளகு, அப்புறம் ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துட்டு அது கூடவே வந்து பூண்டு, சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் பூண்டு வதங்கும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துட்டு லாஸ்ட்டாக வந்து ஒரு 1/4 கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவையும் சேர்த்து நல்லா வந்து வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். தேங்காவோட கலர் மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துருங்க. வறுத்ததுக்கப்புறம் அப்படியே ஆற விட்டு மிக்சியில் நல்லா வந்து மையாக அரைச்சிட்டு வந்துடுங்க. குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்க்கும் போது மட்டன் குழம்பு நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தா அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி மசிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நான் கறியோட வந்து உருளைக்கிழங்கு போட்டு தான் குழம்பு வைக்க போகிறேன். அதனால் ஒரு 2 குட்டி உருளைக்கிழங்கை கட் பண்ணி அதோட சேர்த்துக்கிறேன். அது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். மசாலா வாசம் நல்லா போனதுக்கப்புறம் நான் வந்து குக்கரில் வந்து கறியை ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு வச்சுருந்தேன். அதை அப்படியே தண்ணியோட சேர்த்துக்கோங்க. தண்ணியோட சேர்த்துட்டு உப்பெல்லாம் நல்லா செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். உருளைக்கிழங்கு நல்லா வேகணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து, உப்பு கம்மியாக இருக்கனால உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். நல்லா உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவை இப்போ சேர்த்துக்க வேண்டியதான். மசாலா சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இதில் கொஞ்சமாக வந்து புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க தேவையில்ல, கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கோங்க.
புளித்தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து குழம்பு கொதிக்கட்டும். கொஞ்சம் அடுப்பை மிதமான சூட்டில் வச்சு கொதிக்க விடுங்க. 10 நிமிஷம் நல்லா வந்து குழம்பு கொதித்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நமக்கு கமகமன் வாசத்தோட சூப்பரான வறுத்து அரைச்ச மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்புக்காக வறுத்து அரைச்ச மசாலாவை வச்சு சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதை கிரேவியாகவும் செய்யலாம், வறுவலாகவும் செய்யலாம். அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு அரை கிலோ வந்து சிக்கனை வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஊறட்டும். சிக்கனை இது போல் மேரினேட் பண்ணி செய்யும்போது சிக்கன் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஊறின சிக்கனை அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு சிக்கனை ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக விட்டுறலாம். சிக்கனை மூடி போட்டு வேக விடும்போது நல்லாவே சிக்கன் தண்ணி விடும். நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா சிக்கன் எப்படி நல்லா தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம மட்டன் குழம்புக்காக வறுத்து அரைச்ச மசாலாவை இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து கொஞ்சமாக லைட்டாக புளி தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாமே நல்லா செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து கொதிக்கட்டும். மசாலா வறுத்து அரைச்சி செய்கிறதுனால சிக்கனோட ஸ்மெல்லு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா சிக்கன் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக கொதித்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கருவேப்பிலை சேர்த்து இது கிரேவியாக வேணும்னா இப்போயே நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ட்ரையாக வேணும் அப்படின்னு சொன்னாக்கா நல்லா வந்து சிக்கனை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது மேலாப்பில் கொஞ்சமாக நெய் விட்டு அதை ரோஸ்ட் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கன் கிரேவி வந்து பிரியாணி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டான இந்த சிக்கன் கிரேவியை ட்ரை பண்ண மறக்காதீங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.